அப்ப நம்ம எல்லாருமே நம்ம ஒரு கட்டத்துல யோசிக்குவோம், நம்ம கர்த்தருக்கு காத்துன்னு தான் இருக்கிறோம், காத்துன்னு தான் இருக்கிறோம். உண்மையா காத்துன்னு இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. காத்துருன்னா என்ன? அவரோட போய் சேர்ந்துருன்னு அர்த்தம். அவரோட சேர்ந்து இருக்கிறோமா, தனியா இருக்கிறோமா? சேர்ந்து இருந்தா மட்டும் தான் காத்துன்னு. சரி, இப்ப அடுத்த கேள்வி, சேர்ந்து இருந்தா இந்த இந்த சிந்தனை வருமா? வராது. எப்படி வராது? அப்படி வரலன்னா தான் உங்களுக்கு என்ன கிடைக்க தெரியுங்களா? அடுத்து புது பலன் கிடைக்கும். ஏன் நம்மளுக்கு நிறைய நேரத்துல நம்மளுக்கு புது பலன் கிடைக்கிறது இல்லைன்னா, நான் தனிச்சையா காத்துன்னு இருக்கிறதோ அந்த நூல் மாதிரி. அது எப்படி இருக்கு? தனியா நிக்குது. தனியா நின்னா அதுக்கு பலன் அதிகமா இல்ல. எதோட போய் சேரணும்? தேவோட போய் சேர்ந்து இருக்கணும். அப்படி சேர்ந்து இருந்தா அதுக்கு உறுதியும் அதிகம், பலனும் அதிகம். அப்பதான் அதுக்கு என்ன கிடைக்கும்னா புது பலன் கிடைக்கும். அப்ப புது பலன் நமக்கு வர வேண்டும் என்றால் நம்ம காத்திருக்கணும். காத்திருக்கணும்னா என்ன அர்த்தம்? அவரோடவே போய் சேர்ந்து, அவரோட சேருனா அவரோட சேர்ந்துக்குன்னு நம்ம முறுமுறுத்துன்னு இருக்கலாமா? அவருடைய சேர்ந்துருன்னா என்ன தான் அர்த்தம்? அவருடைய திட்டத்தில் அதிகமாக ஈடுபாடு காட்டுங்கள், மிச்சத்தெல்லாம் அவர் கொடுத்துருவார். அதனால தான் நிறைய பேர் நம்மளுடைய எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பார்த்திருக்கிறோம், சத்தியத்தில் இருக்கிறவர்கள் வந்து ரொம்ப போராட்டத்துல இருக்குவாங்க, ஆனா சந்தோஷமா இருக்கிறாங்க. நான் பார்த்திருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பெரிய போராட்டத்துல மாட்டிருக்குவாங்க, ஆனா சந்தோஷமா இருக்குவாங்க. ஏன் உங்களால இப்படி சந்தோஷமா இருக்க முடியுதுன்னா, பிரச்சனை இருந்தே இருக்கு, அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா எனக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கையை நான் பிரச்சனைக்குள்ளவே போராட்டத்துக்குள்ளவே நான் விட்டுட்டேன்னா மீதி இருக்கிற கொஞ்ச நாளும் தேவன் கொடுத்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எழுந்துருவோம்னு சொல்லி இந்த சத்தியத்தின் மேலையும் தேவனுடைய வேலைகள் மேலேயும் ரொம்ப நாட்டமா இருக்கும். இதெல்லாம் பார்த்திருக்கிறோம், அனுபவிச்சிருக்கிறோம்.